Pandian store serial next episode review பார்க்கலாமாங்க. ராஜியும் மீனாவை பார்த்து நீங்கள் எங்கள் அம்மாவை பார்த்து அது மாதிரி பேசியிருக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரியாக சொல்லிடுறாங்க. அதை கேட்ட மீனாக்கு ரொம்பவே வருத்தமாகவும் அங்கே கோமதி கிட்ட எதுவுமே சொல்லாமல் மயில்கிட்ட நான் போயிட்டு வரேன் அத்தை கிட்ட சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மயிலுமே கிளம்பிடுறாங்க. கொஞ்சம் வருத்தமாக தான் கிளம்புறாங்க. ஏன்னா இங்கே வடிவை பார்த்து அது தெரியாம தான் நீங்களாம் ஒரு பொம்பளைங்களா அப்படின்ற மாதிரியும் கேட்டிருப்பாங்க மீனா. அதை யோசிச்சு இங்கே ராஜியும் அங்கே மீனாவை பார்த்து ரொம்பவே மாதிரியாகவும் நீங்கள் அது மாதிரி பேசியிருக்க கூடாது, நீங்கள் எப்படி இருந்தாலுமே நீங்கள் அது மாதிரி பேசுனது தப்பு தான் அப்படின்ற மாதிரியும் சொல்லிடுறாங்க. அதை யோசிச்சுக்கிட்டு இங்கே மீனாவும் அங்கே கோமதி வீட்டிலேருந்து கிளம்பிடுறாங்க. அங்கே போகும்போது யோசிச்சுக்கிட்டே போயிட்டுருக்காங்க. ஏதோ நான் தெரியாமல் தான் அது மாதிரி ஒரு விஷயத்த நான் சொல்லிட்டேன், அது தப்புன்னு சொல்லிட்டு நான் ரிலேஷனுமே பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் இங்கே ராஜி மனசில் என்ன நினச்சிக்கிட்டு இருக்காளோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மீனாவுமே நினச்சிக்கிட்டு போயிட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் ராஜியும் ஒரு ரூமில் உக்காந்துக்கிட்டு மீனா அது மாதிரி பேசக்கூடாது, பேசியிருந்துடக்கூடாது, அம்மா மனசு ரொம்பவே கஷ்டப்பட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ராஜியுமே யோசிச்சுக்கிட்டு இருக்கா. இங்கே மயிலுவும் அங்கே பேசி பேசியே இங்கே ராஜாவோட கோவத்தை தூண்டி விட்டுடுறாங்க. அதனால அங்கே ராஜியும் மீனாவை ரொம்பவே திட்டி விட்டுடுறாங்க. அதை நினச்சிக்கிட்டே இங்கே மீனாவுமே கிளம்பி வீட்டுக்குமே கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் கோமதியுமே வெளியே வந்து மயிலு எங்கே மீனா அங்கே இருந்தாலே எதுவுமே சொல்லாமலே கிளம்பிட்டு இருக்கா, என்ன வீட்டுக்கு போயிட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. உடனே மயிலும் ஆமாத்த அவள் வீட்டுக்கு கிளம்பிட்டா, எங்கள் ராஜி அவளை பார்த்து எங்கள் அம்மாவை பார்த்து நீங்கள் இது மாதிரி பேசியிருக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மீனாவை கேட்டதுனால மீனா அப்போவே பார்த்தீங்கன்னா அப்செட்டாக வீட்டை விட்டு கிளம்பிட்டா, உங்ககிட்ட சொ சொல்லிட்டு சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மயிலுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன சொல்கிற மயில், ராஜி இங்கே மீனாவை பார்த்து இது மாதிரி கேட்டாளா, எதனால ரா மீ ராஜெல்லாம் அது மாதிரி மீனாவை பார்த்து கேட்க மாட்டாள் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோமதியுமே சொல்கிறாங்க. உடனே இங்கே மயிலும் ஆமாத்த அங்கே ராஜி தான் இது மாதிரி இதை பார்த்து இங்கே மீனாவை பார்த்து எங்கள் அம்மாவை இது நீ இது மாதிரிலாம் பேசியிருக்கக்கூடாது, எங்கள் அம்மா மனசு ரொம்பவே கஷ்டப்பட்டுருக்கும் அப்படின்னு மாதிரி இங்கே மீனாவை கஷ்டப்படுற மாதிரி பேசினா ராஜி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோமதி கிட்டுமே சொல்லிடுறாங்க மயிலும். இதை கேட்ட கோமதிக்கும் அங்கே ரொம்பவே அப்செட் அப்செட்டாகவும் போயிடுறாங்க. ஏன்னா இருக்கிறதுல ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. ஏற்கனவே எங்கள் பழனிவேல் நம்ம குடும்பத்துக்கு செய்யவே முடியாத ஒரு துரோகத்தை செஞ்சுட்டு அவன் பாட்டுக்கு போயிட்டான். அவர் என்ன நினச்சிக்கிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்காரோ அந்த பிரச்சனையில் இவங்களுக்கு வே குள்ளே வேற சண்டை. மீனா என்னை அசிங்கமாக பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இதை தெரியாமல் அந்த ஒரு வார்த்தையை விட்டுட்டா, அதுக்கு போய் எங்கள் ராஜி இது மாதிரிலாம் பேசுகிறாளா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கோமதியுமே கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே செந்திலும் இங்கே பாண்டியன் கிட்ட பேசுறதுக்காக போயிருப்பார். ஆனால் பாண்டியன் என் மேலெல்லாம் அக்கறைப்பட்டுட்டு யாரும் எனக்கு அட்வைஸ் பண்ணுறதுக்கு வந்துடாதீங்க, நீங்கள் துக்கம்லாம் எதுவுமே யாருமே விசாரிக்க வேண்டாம், ஏன்னா நான் இது மாதிரியெல்லாம் ஒரு கஷ்டத்தை நான் அனுபவிச்சுட்டு வந்தவன் தான், நான் எப்போவுமே யாரையும் நம்பி இல்லை, நான் தனியாக இது இருந்து எனக்கு ரொம்பவே அப்போ வந்து எனக்கு பழக்கமாயிடுச்சு. இது மாதிரிலாம் ஒரு விஷயத்தெல்லாம் நான் முன்னாடியே எனக்கு நிறைய பேர் எனக்கு கொடுத்துருக்காங்க கஷ்டத்தை. ஆனால் அதுக்கெல்லாம் நான் திறந்திருந்தேன்னா இந்த லெவலுக்கு நான் வந்து உக்காந்துருக்க மாட்டேன். அவங்கெல்லாம் போனால் என்ன, எனக்கு என் சொந்த உழைப்பு இருக்குது அப்படின்ற மாதிரியும் பாண்டியன் சொல்லிடுறாரு. இதை கேட்டால் அங்கே செந்திலுக்கும் பயங்கர கோவமாக தான் இருக்குது. ஏன்னா அங்கே பாண்டியனுக்கு ஆறுதல் சொல்கிறதுக்கு தான் அங்கே செந்திலுமே வந்திருப்பார். ஆனால் அதை கொஞ்சம் கூட புரிஞ்சிக்காம பாண்டியன் இது மாதிரி தான் எப்போவுமே பேசிக்கிட்டு இருப்பார் அப்படின்ற மாதிரியும் அவங்களுமே கிளம்பிடுறாங்க. சரவணனும் அங்கே அப்பா எதுக்குப்பா அங்கே அது செந்தில அவன் ஏதோ நீங்கள் வருத்தப்பட்டுட்டு இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டு வந்திருக்கான், நீங்கள் அவனை போய் மனசு கஷ்டப்படுற மாதிரி பேசி அமுச்சு விட்டுட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் கேட்குறாரு. உடனே பாண்டியனும் அங்கே சரவணா நீ அதை பற்றி எதுவும் பேசாத, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, நீ அவனை பற்றி பேசணும்னா எனக்கு ஏற்கனவே ரொம்பவே இது டென்ஷனாக இருக்குது, நீ வேற பேசி என்ன மனசு கஷ்டப்படுற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் கிட்ட சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் சரவணனும் இங்கே மயிலை பற்றி தான் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. மயில் எவ்வளோ தைரியமாக இருந்தால் அவங்க ஃபேமிலியோடு சேர்த்து நம்ம என் என் ஃபேமிலியை ஏமாற்றி இங்கே மயிலை அவங்க அம்மா கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. ஆனால் மயிலுமே இந்த விஷயத்த எங்கிட்ட மறைச்சது தான் கோவம். ஏன்னா இங்கே இப்போ காலேஜ் படித்தேன்னு சொல்லிட்டு அதுவுமே ஏமாத்து, இங்கே இன்னும் என்னென்ன பொய்யெல்லாம் சொல்லி வச்சிருக்காளோ தெரியல. வயசு விஷயத்துலையுமே நம்மக்கிட்ட பொய் சொல்லி நம்மளை ஏமாற்றி கல்யாணம் பண்ணி நம்ம கூட மயிலை அமுச்சு விட்டுட்டாங்க தண்டத்துக்கு அப்படின்ற மாதிரியும் உங்க சரவணன் யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் பழனிவேல்கிட்டையும் இங்கே கதிர் போய் பேசுறதுக்காக போயிருக்காரு. பழனிவேல் பழனிவேல் மாமா இது மாதிரி பண்ணியிருக்க வாய்ப்பே கிடையாது, இதுக்குள்ளே ஏதோ நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி விசாரிக்கிறதுக்கு தான் அங்கே கதிருமே போயிருக்காரு. எல்லாம் விசாரிச்சதும் அங்கே மாமா மேலே எந்த தப்பும் இல்லை அப்படின்ற மாதிரியும் அங்கே கதிருக்கு புரிய வருது. அதுக்கப்புறம் அங்கே பேசிக்கிட்டு இருக்க குமாருமே வந்து இவர் எதுக்கு வந்திருக்காராம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் உடனே ரொம்பவே எங்கள் சுகன்யாவும் பழனிவேல் இங்கே கதிரும் மூணு பேரும் ரொம்பவே அதிர்ச்சியாகவும் பார்க்குறாங்க. ஏன்னா உங்கள் அப்பா உழவு பார்க்கறதுக்கு அமுச்சு விட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதும் இங்கே கதிருக்கு ரொம்பவே கோபமாக வருது. உடனே எங்கள் குமார் சட்டை பிடிச்சிக்கிட்டு நீ என்னடா பேசுறது, நான் எங்கள் மாமா கிட்ட பேசுறதுக்கு வந்திருக்கேன், உனக்கு என்ன இதில் பிரச்சனை அப்படின்ற மாதிரியும் இங்கே சட்டை பிடிச்சிக்கிட்டு அடிக்கிறதுக்குமே போயிடுறாங்க. அங்கே அடிக்கிறதுக்கு தான் போனார் கதிர். ஆனால் அங்கே குமார் உடனே அங்கே சட்டையிலேருந்து கையை தட்டி விட்டுட்டு அங்கே கதிரையுமே அடிச்சிடுறாங்க. இதை வந்து சுகன்யாவுமே வீடியோ எடுத்துடுறாங்க. இங்கே பழனிவேலுக்கு பயங்கர அதிர்ச்சியாகவும் இருக்குது. உடனே குமார், டேய் குமார் என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க, மாப்பிள்ளை என்கிட்ட பேசுறதுக்கு வந்திருக்கான், நீ என்னடா அவனை அடிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரொம்பவே கோபமாகவும் அங்கே குமார் அடித்து வீட்டுக்குமே துரத்தி விட்டுடுறாங்க. இங்கே சுகன்யா வீடியோ எடுத்து வச்சிருந்த நம்ம இவங்களுக்குள்ள இது சண்டை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டு அந்த வீடியோவை ராஜிக்குமே அனுப்பிச்சி விட்டுறாங்க. அந்த வீடியோ ராஜி பார்த்துட்டு பயங்கர கோபமாகவும் வீட்டில் உக்காந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த குமார் பையன் வ வரட்டும் அவனை வச்சுக்கிட அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோபமாக தான் உட்காந்துட்டு இருக்காங்க. ஏன்னா இங்கே வடிவை ஏற்கனவே மீனா அசிங்கப்படுத்துறது இல்லாமல் இங்கே கதிரை அவன் எவ்வளோ தைரியம் தான் அடிச்சிருப்பான் அப்படின்ற மாதிரியும் இங்கே ராஜி உக்காந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. கோமதியும் ரொம்பவே வருத்தமாகவும் இங்கே பழனிவேல் இது மாதிரி ஒரு விஷயத்த பண்ணிட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அழுது ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மயிலும் அங்கே சமாதானப்படுத்திட்டு காஃபியுமே போட்டு எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. ஆனால் இது எதுவுமே சாப்பிடாம அங்கே பட்னியாக உக்காந்துக்கிட்டு அங்கே பழனிவேல் செஞ்சதவே நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அங்கே பழனிவேல் செஞ்சுக்கிட்டு தான் நினச்சிக்கிட்டு இருந்தாலுமே இங்கே எதுவுமே மாற போகிறதில்ல அப்படின்ற மாதிரியும் மயில் எவ்வளவோ சொல்லி பார்க்குறாங்க.
ஆனால் அதெல்லாம் கேட்காம அங்கே கோமதியுமே உக்காந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. அதுக்கப்புறம் ராஜியும் உங்கள் குமார் மேலே ரொம்பவே கோவமாகவும் வீட்டில் உக்காந்துக்கிட்டு இருக்காங்க. சுகன்யாவும் இவங்க ரெண்டு பேருக்கும் சண்டை வச்சு விடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவுமே எடுத்து அமுச்சு விட்டுறாங்க. அதுக்கப்புறம் உங்கள் பழனிவேலையும் கதிர் நீ இங்கே இருக்காத, நீ போயிடு, உன்னை பற்றி எனக்கு தெரியும், என் என்னோட மனசை நீ புரிஞ்சிருப்ப அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வீட்லேயே தெரியும், நீங்கள் வருவன்னு கூட தெரியும், வேறு எதனா சாப்பிட்றியா ஜூஸ் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கேட்டுட்டு அமுச்சு விட்டுறாங்க. இல்லை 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 மாமா நான் வீட்டுக்கு போகிறேன், சரி இது விஷாத் விசாரிச்சுட்டு போகலான் தான் நான் வந்தேன், நீங்கள் ரொம்பவே கஷ்டப்பட்டுருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆறுதல் சொல்லிட்டு போகலாம் தான் நான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கதிருமே கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் மீனாவுமே ரொம்பவே வருத்தமாகவும் அந்த வீட்டுக்கு போகவும் உடனே செந்தில் என்ன மீனா ரொம்ப வருத்தமாக வர, எங்கே எங்கே போயிட்டு இருந்த, அம்மா வீட்டுக்கு போயிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமாங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு சரி இங்கே டைம் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளம்பி வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் செந்திலுமே என்ன மீனா ரொம்ப வருத்தமாக இருக்க, என்றைக்கும் போல் இன்னைக்கு ரொம்ப டல்லாக இருக்குது ஃபேஸ் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இல்லைங்க நான் அங்கே அத்தையை பார்த்துட்டு வந்தேன்ல, சரி அங்கே இருக்கலாம் இருக்க சொன்னாங்க, நான் அங்கே வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன், அதில் அதனால தான் கொஞ்சம் வருத்தமாக இருக்கா அப்படின்னு மாதிரி சொல்லி சமாளிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க குமாருமே வீட்டுக்கு வராங்க. அதுக்கப்புறம் அரசி போயிட்டு ஏண்டாங்க க கதிர் அடிச்ச, நீ எதுக்காக அடித்த, அங்கே பழனிவேல் மாமா கிட்ட அவர் பேசுறதுக்கு போனார், உனக்கு என்ன வந்துச்சான், நீ எதுக்கு அவரை போய் கை வைக்கிறதுக்கு உனக்கு யார் ரைட்ஸ் கொடுத்தது, உனக்கு என்ன த இது இருக்குதுன்னு சொல்லிட்டு அவர் மேலே கை வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சட்டை பிடிச்சிக்கிட்டு நாலு அரை அரை விடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே வெளியே சவுண்டு கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தாவுமே வராங்க. வந்து இங்கே என்னடா என்னடா சி குமார் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து கேட்குறாங்க. உடனே உங்கள் பே பேரன் பண்ணி வச்சுக்கிறத கேளுங்க, கதிரை அங்கே கடை முன்னாடி எப்படி அடிச்சிருக்காங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வீடியோவுமே எடுத்து காமிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க குமாரும் அங்கே ரொம்பவே அதிர்ச்சியாகவும் அங்கே ராஜுக்கிட்ட கையெடுத்து கும்பிட்டு என்ன மன்னிச்சுக்கோ அரசி, சாரி இங்கே மன்னிச்சிக்கோ ராஜி அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கெஞ்சுறாங்க. ஏன்னா குமார் இது மாதிரி பண்ணுறானா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராஜிக்கு ரொம்பவே அதிர்ச்சியாகவும் இருக்குது. நான் அது ஏதோ தெரியாமல் அவரை தள்ளி விட போய் நான் அவரை கை மேலே அடிச்சிட்டேன், அது அதுக்காக என்னை மன்னிச்சிக்கோ, எதுக்காக வந்தேன் அப்படின்ற மாதிரி தான் நான் கேட்டேன். ஆனால் அவர் கிட்ட போகும்போது அவர் சட்டையை பிடிச்சதுனால ஏதோ ஒரு த தவறுதலாக நான் அவரை அடிச்சிட்டேன், என்னை மன்னிச்சிக்கோ ராஜி அப்படின்ற மாதிரியும் சொல்லிட்டுறாங்க. நான் ரொம்பவே இப்போ திருந்திட்டேன், மாறிட்டேன், உங்களை பழி வாங்கணும்னு நோக்கம் என் மனசில் கொஞ்சம் கூட இல்லை, துளி கூட இல்லை, அவரை நான் அடிக்கணும்னெல்லாம் கிட்ட போல, ஏதோ தெரியாமல் அது மாதிரி அடிச்சிட்டேன், என்னை மன்னிச்சுக்கோ ராஜி அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதை கேட்டதுமே அப்பத்தாக்குமே ரொம்பவே அதிர்ச்சியாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே கோமதியுமே வெளியே வராங்க. வந்து என்ன ராஜி அங்கே குமார்கிட்ட உனக்கு என்ன பேச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கேட்குறாங்க. இவன் கதிரவே அடிச்சிருக்கான் அப்படின்ற மாதிரி சொன்னவும் உடனே எங்கள் கோமதிக்கும் ரொம்பவே கோவம் வருது. அம்மா நல்லா இருக்குமா, இப்போ தனியாக பழனிவேலுக்கு ஒரு கடையை ஸ்டார்ட் பண்ணி கொடுத்தீங்க, அதுவும் இல்லாமல் என்னோட பையனை அடிச்சிருக்கீங்க வேற ஆள் வச்சு, எல்லாமே நல்லா இருக்குமா, நீங்கள் பண்ணுறதெல்லாம் எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது, நீங்கள் நீங்கள் மட்டும்தான் எங்கள் சைடு நல்லதை நினச்சிக்கிட்டு எங்கள் கூட பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் நீங்கள் கொஞ்சம் கூட எங்கள் மேலே பாசம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இதிலே நல்லா புரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு கோமதியுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே இவங்க ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி சண்டை போட்டுருக்காங்க. அப்பத்தாவும் கடைசி வரைக்கும் நான் சாகிற வரைக்கும் இந்த ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர போகிறதில்ல, இது மாதிரி பிரச்சனை ஆகியே என்ன நாங்கள் ரெண்டு குடும்பமும் பிரிஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே சொல்லி அழுதுகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே வடிவம் மாறியும் வெளியே வந்து இங்கே குமாரியும் இங்கே அப்பத்தாவையுமே உள்ளே கூட்டிகிட்டு போயிடுறாங்க. உடனே ராஜியை இங்கே கோமதியுமே உள்ளே கூட்டிகிட்டு போயிடுறாங்க. ராஜி இந்த இந்த விஷயம் உனக்கு எப்படி தெரிஞ்சுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவாங்க. சுகன்யா தான் இந்த வீடியோவை எனக்கு கடையிலேருந்து எடுத்து அமுச்சு விட்டாங்க. அங்கே கதிர் மேலே கை வைக்கிறதுக்கு அவனுக்கு எந்த ரைட்ஸும் இல்லை, அதனால தான் அவன்கிட்ட எதுக்காகடா அடிச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதுக்கு அவன் என்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு இருக்கான். அவன் அவனுக்கு என்ன ஆச்சுனே தெரியல, பைத்தியம் இது பிடிச்சிருச்சா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ராஜியுமே அங்கே சொல்லிட்டு ரொம்பவே கோவமாக தான் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. உடனே எங்கள் சென் இது கதிருமே வீட்டுக்கு வராரு. கீ வீட்டுக்கு வந்ததும் ராஜிக்கிட்ட, ராஜி என்ன கடைக்கு வரலையா, இங்கே இன்னைக்கு ரொம்பவே ஃப்ரெஷராக இருந்துச்சு, நீ வந்திருந்தனா கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னங்க எதுவுமே நடக்காத மாதிரி நீங்கள் இங்கே பேசிக்கிட்டு இருக்கீங்க, இங்கே குமார் வந்து உங்களை உன்னை உங்களை அடிச்சிருக்கான், நீங்கள் பார்த்துட்டு சும்மா வந்திருக்கீங்க, அவன் கையை காலை உடச்சி வச்சிருக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ராஜியுமே சொல்கிறாங்க. ராஜி உனக்கு எப்படி தெரிஞ்சுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்கே கதிருமே கதிர் கேட்டதும் இங்கே ராஜியும் எனக்கு எப்படி தெரிஞ்சுன்னு மேட்டரில் நீங்கள் குமார்கிட்ட அடி வாங்கிட்டு வந்திருக்க கூடாது, அவனுக்கு திருப்பி நாலு அறை விட்டுருந்தீங்கன்னா அவனுக்கு கொஞ்சம் புத்தி வந்திருக்கும்ல, நீங்கள் போய் அவன்கிட்ட அடி வந்து வாங்கிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ராஜி நான் அங்கே குமார்கிட்ட சண்டை போகிறதுக்கெல்லாம் போகல, பழனி மாமா நம்மக்கிட்ட ரொம்பவே கஷ்டப்பட்டு இங்கே ஒரு விஷயம் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல முயற்சி பண்ணாலுமே அப்பா அந்த விஷயத்த சொல்ல விடலை. அதனால தான் அங்கே வேறு ஏதோ நடந்திருக்கு அப்படின்றதுனால நான் போய் கே விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். சென்டரில் இங்கே குமார் தான் வந்து இது மாதிரி என்கிட்ட சண்டைக்கு வந்து அது மாதிரி என்னை அடிச்சுட்டு போனான். அதுவும் நான் சும்மா வெளியே அப்பவே நான் அடிச்சிருப்பேன், ஆனால் பழனிவேல் மாமா மூஞ்சியை பார்த்துட்டு தான் அங்கே குமாரை நான் விட்டுட்டு வந்தேன் அப்படின்ற மாதிரியும் சொல்லிட்டுறாங்க. அதுக்கப்புறம் ராஜியும் ரொம்பவே கோவமாகவும் நீங்கள் என்ன சொன்னாலுமே என் மனசு ஆறாது, நீங்கள் அது மாதிரி பண்ணியிருக்கக்கூடாது, ஏன்னா அங்கே மாமா தான் அந்த வீட்டுக்கெல்லாம் எதுக்குமே போகாதீங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லிட்டு இருக்காங்க. நீங்கள் எதுக்கு அங்கே போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராஜுமே கேட்டுட்டு இருக்காங்க. ராஜி என்ன இருந்தாலுமே அவர் நம்ம மாமா, இத்தனை வருஷமாக நம்ம கூட இருந்தார், அவர் இது மாதிரி நினைக்கிற ஆளே இல்லை, ஆனால் உள்ள ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி தான் நான் விசாரிக்கிறதுக்கு போனேன், வேறு எந்த விஷயத்தையும் நான் போகல அப்படின்ற மாதிரியும் அங்கே கதிரியுமே சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் அங்கே கோமதியும் அங்கே ரொம்பவே ஃபீல் பண்ணி அங்கே உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. குமாருக்கு இங்கே அப்பத்தாக்கு எல்லாருக்குமே அம்மா கூட என் மேலே கொஞ்சம் கூட பாசம் கிடையாது, எல்லாருமே ஒரு நாளைக்கு பிரிஞ்சு போகிறவங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே நிஜத்தில் நடக்கிற போது தான் இங்கே யார் யார் எப்படி எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியுது. என் தம்பி இத்தனை வருஷமாக என் கூடயே இருந்துட்டு என் கூடயே பழகிட்டு அவனே இது மாதிரி பண்ணுற போது அம்மா என்ன கட்சி மாதிரி தானே, இது புதுசாக அப்படின்ற மாதிரியும் அங்கே கோமதி சைலண்ட் ஆகிடுறாங்க. அதுக்கப்புறம் பழனிவேலுமே சுகன்யா எனக்கு பாண்டியன் மச்சான் வீட்டில் இருக்கிறது தான் எனக்கு ரொம்பவே சந்தோஷம். ஆனால் அவர் எதுவுமே புரிஞ்சிக்காமல் என்னை வீட்டை விட்டு அரு அமுச்சிட்டாரு. ஆனால் எப்போவுமே அவர் அவசர புத்தி அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும். ஆனால் கடைசி நேரத்தில் அவருக்கு உண்மை தெரிஞ்சுன்னா என்னை நினச்சி அவர் வருத்தப்பட்டு தான் ஆகணும். ஏன்னா எல்லாருமே நான் உங்களுக்கு என்ன தான் பண்ணலை அப்படின்ற மாதிரியும் அங்கே பழனிவேலுமே எங்கள் சுகன்யா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நல்லதை நினச்ச விடதை விட நான் வேறு என்ன தப்பு பண்ணேன் அப்படின்ற மாதிரியும் உங்கள் பழனிவேல் கேட்குறாரு. உடனே சுகன்யாவும் எங்க அவங்களுக்கு உங்கள் மேலே ரொம்ப கொஞ்சம் கூட பாசமே இல்லை, உங் உங்கள் மேலே பாசம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு எங்கள் கடை வச்சு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சு இந்த கடைக்கு உங்களை வாழ்த்துறதுக்கு வந்திருக்கணும். ஆனால் அவங்க வரலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் மேலே கொஞ்சம் கூட பாசம் இல்லை அப்படின்றது தானே அர்த்தம். நீங்கள் அவங்களெல்லாம் நினச்சி நீங்கள் கொஞ்சம் கூட பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணாதீங்க. ஏன்னா அவங்கள நினச்சி அவங்க கொஞ்சம் கூட வருத்தப்பட்டிருக்க மாட்டாங்க. நீங்கள் இவ்வளோ பெரிய துரோகத்தை பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களை திட்டிக்கிட்டு தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சுகன்யாவும் சொல்லிட்டுறாங்க. உடனே பழனிவேலு, சுகன்யா நீ எதுவுமே பேசாத, கொஞ்சம் என்னென்னா கடை வச்சு கொடுக்குறாங்கன்னாங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். ஆனால் இந்த தெருவில் வைக்குவாங்கன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. எனக்கு இப்போ கூட இந்த கடையை நான் மெயின்டைன் பண்ணது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல அப்படின்ற மாதிரியும் உங்க பழனிவேலு சொல்லிட்டுறாரு. அதுக்கப்புறம் சுகன்யாவும் நான் என்ன சொன்னாலுமே இவர் திருந்தாத ஜென்மம் அப்படின்னு சொல்லிட்டு சைலண்டாகவும் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் குமார் எதுக்காகடா இங்கே வடிவுமே பார்த்து வடிவும் குமாரை பார்த்து, குமார் எதுக்காகடா அங்கே ராஜுக்கிட்ட நீ மன்னிப்பு கேட்டுட்டு இருந்தா, நீ என்னடா தப்பு பண்ண அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. உடனே குமாரும் நான் அங்கே கதிரை அவர் கடைக்கு வந்து எங்கள் பழனிவேல் மாமா கிட்ட பேசிகிட்டு இருந்தார். நான் கோவத்தில் போயிட்டு அவர் த த அங்கே இருந்து போடா அப்படின்ற மாதிரி தான் சொல்லிட்டு இருந்தேன். ஆனால் அவர் என் சட்டையை பிடிச்சதோ நான் தெரியாமல் அவர் அடிச்சிட்டேன். அந்த விஷயம் அங்கே ராஜுக்கு தெரிஞ்சு என்னை வந்து கேட்டுட்டு இருந்தா. ஆனால் அங்கே நான் மறுபடியும் அங்கே அரசி கூட சேர்ந்து வாழணும். ஆனால் அவங்களெல்லாம் பகைச்சிக்கிட்டேன்னா அவங்க கூட சேர்ந்து வாழ முடியாது. அதனால தான் நான் அங்கே ராஜுக்கிட்ட மன்னிப்பு கேட்டேன் அப்படின்ற மாதிரியும் வடிவுக்கிட்ட சொல்லிடுறாங்க. வடிவுமே இதை கேட்டு சைலண்டாகவும் ஆகிடுறாங்க. அதுக்கப்புறம் அப்பத்தாவும் நீ எவ்வளோ தான் சொன்னாலையுமே அந்த ஃபேமிலி கூட நீ போய் சேர்ந்து ராஜையை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு இங்கே பாண்டியனும் கோமதியும் ஒருபோதும் சம்மதிக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரியும் மனசுக்குள்ளே நினச்சிக்கிறாங்க. அதுக்கப்புறம் முத்துவேலும் சக்திவேலும் வந்து உக்காந்துக்கிட்டு என்னடா குமார் கடை எப்படி போகுது அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. எல்லாம் கரெக்டாக நல்லா தான் போகுது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டுறாங்க. இங்கே ராஜுக்கிட்ட மன்னிப்பு கேட்ட விஷயம், ராஜுக்கிட்ட அடி வாங்கின விஷயம் இங்கே யாருமே முத்துவேலுக்கிட்டையும் சக்திவேலுக்கிட்டையும் சொல்லலை. ஏன்னா சொன்னாங்க பெரிய பிரச்சனையாகும் அப்படின்ற மாதிரியும் எல்லாருமே மறைச்சிடுறாங்க. அதே மாதிரி குமாருமே மறைச்சிடுறாங்க. நல்லபடியாக போனால் சரி, மறுபடியும் அந்த பரதேசி பாண்டியன் குடும்பத்தில் போய் எங்கள் பழனிவேல் சேராமல் இருந்தால் சரி, அவன் அங்கே சேராமல் இருந்தால் அவன் நல்லா உருப்பிட்டுருவான். ஆனால் சேர்ந்துட்டான் அவ்வளோதான், அவன் ஜோலியே முடிஞ்சு போச்சு அப்படின்ற மாதிரியும் இங்கே சக்திவேல் சொல்லிடுறாரு. உடனே எங்கள் முத்துவேலும் சக்தி அதெல்லாம் எதுவுமே நடக்காது, இங்கே பழனிவேல் அந்த கடையை பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட வாக்கு கொடுத்துருக்கான். அது மாதிரி அவன் கொடுத்த வாக்குக்கு பின்கால் வைக்க மாட்டான் அவன். அவன் சொன்ன வாக்கை கரெக்டாக காப்பாற்றுவான். அங்கே பாண்டியன் எதுவும் பண்ணாத போதே அவனுக்கு துணையாக எல்லா ஹெல்ப்பும் பண்ணிட்டு இருந்தவன் இந்த பழனிவேல். அதுவும் தனக்குன்னு ஒரு உதவி வரும்போது அவன் எதுவுமே பார்த்தீங்கன்னா பின்கால் எடுத்து வைக்க மாட்டான். அவன் நல்ல விஷயத்துக்கு தான் நம்ம பண்ணியிருக்கோம், அவன் கெடணும் அப்படின்றதுனால தான் நம்மளாம் எதுவுமே பார்த்து பண்ணலை அப்படின்னு மாதிரியும் முத்துவேலு சொல்லிட்டுறாரு. அதுக்கப்புறம் என்ன பார்க்கலாமாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you friends.